Bakthi1Today channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இந்த சேனல் வாயிலாக இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஜோதிட பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Maanthi thosham. மாந்தி அப்படின்னா என்ன, அதற்கு உண்டான பரிகார தலங்களை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல பண்டைய சேர காலங்களில சேரநாடு அந்த பக்கமா இந்த மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மாந்தி இதை மையப்படுத்தி தான் வந்து இருந்திருக்கு. பிரசன்ன ஜோதிடம், மாந்திரீகம், தாந்திரீகம், பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லக்கூடிய பில்லி சூனியம், ஏவல் அந்த மாதிரியான செய்வினை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு, அது போக மாயாஜால விஷயங்கள் இதற்காக பயன்படுத்தப்பட்ட வந்ததுதான் மாந்தி அப்படிங்கிறது. இந்த மாந்தி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சனி பகவான், நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய இரண்டு குழந்தைகள், ஒன்று குளிகன், இன்னொன்று மாந்தி. இந்த இருவருமே வந்து இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய புராதன நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆக நம்மளுடைய பராசரர் ஜோதிட ஜாதக அடிப்படையில இந்த மாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து குறிப்பா சொல்ல கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நவ கிரகங்கள், ராகு கேதுவோட சேர்த்தி நவ கிரகங்கள், இதனுடைய திசா புத்தி காலங்களிலேயே நம்மளுடைய மானுட வாழ்க்கை 120 ஆண்டுகள். இப்போ இதற்கு இடையில நம்மளுடைய துன்பங்கள், இன்பங்கள், நம்ம அனுபவிக்கக்கூடியது முன்கர்மா, இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்களுடைய பாவம் சாபம் இதெல்லாமே அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இந்த நவகிரகங்களுக்குள்ளேயே அடங்கிருது. இருந்தாலும் கேரள ஜோதிடம், இன்றைய தாந்திரீகம், அது இல்லாம பிரசன்னம், இதனுடைய வகையில மாந்தி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. அதை பராசரர் ஜாதக முறையில நம்ம பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா, மாந்தி நிற்கக்கூடிய இடங்கள் அனைத்துமே பால் தாங்க. ஏன்னா அது துன்பங்கள் அல்லது தடைகள் அல்லது குறைகள், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தான் வந்து மாந்தி கொடுக்கும். இருந்தாலும் 6ஆம் இடம், லக்னத்தில இருந்து 6ஆம் இடம், 11ஆம் இடம் மாந்தி இருப்பது சிறப்பு. 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எதிரிகள் அழிவர், இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து இந்த ஜோதிடம், தாந்திரிக விஷயங்கள், மாந்திரிக விஷயங்கள், பிளாக் மேஜிக்கு, மாயாஜால வித்தகர்கள், இந்த மாதிரியான இதா இருப்பாங்க. 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அசுர வளர்ச்சி, ஒரு பொருளாதார நிலையை வந்து அசுர வளர்ச்சியில கொண்டுட்டு போகும் அப்படிங்கிறது குறிப்பு. அதுலயும் குறிப்பா திசா புத்தி காலங்களில மாந்தி நின்ற நட்சத்திர சார அதிபதியினுடைய திசா புத்தி காலங்களில சிறப்பா இருக்கும். அது 6ஆம் இடமா இருந்தாலும் சரி, 11ஆம் இடம் இருந்தாலும் சரி. இருந்தாலும் மற்ற ஏனைய 10 இடங்களுமே பாத்தீங்க அப்படின்னாக்கா லக்னம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5, 7, 8, 9, 10, 12 இந்த இடங்களுக்கு உண்டான பாவக சம்பந்தப்பட்ட குறைகளையும் தடைகளையும் சர்வ நிச்சயமாக மாந்தி கொடுப்பார். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இருந்தாலும் தனித்து நிற்கிற மாந்தியால தோஷங்கள் அதிகமாக கருதப்படுது. அப்படிங்கிற பட்சத்துல அதற்கு உண்டான சில பரிகார தலங்கள் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல சனி பகவான் குடும்பத்துடன் காட்சியளிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பர்வதவர்தினி உடனமர் ராமநாத சுவாமி திருநறையூர், கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருநறையூர் அப்படின்னு சொல்லி அதுல வந்து ஜேஷ்டாதேவி, மந்தாதேவி, குளிகன், மாந்தி இவங்களோட சனி பகவான் வந்து குடும்பத்தோட காட்சி தர்றார். அங்க போய் நம்ம அர்ச்சனை வைக்கலாம். தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யும் பொழுது இதனுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். ராமேஸ்வரத்துல நம்ம ராமநாத சுவாமி கோயில் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜடா மகுடேஸ்வர திருக்கோவில், ஜடா மகுடேஸ்வரர் திருக்கோவில். அங்க போயிட்டு ஸ்படிக தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அந்த தீர்த்தத்துல புண்ணிய நீராடிட்டு நம்ம முன்னோர்களுக்கு ராமேஸ்வரத்துல திதி தர்ப்பம் கொடுக்கும் பொழுது இதனுடைய வீரியம் சற்று குறையும். இது போக மாதா மாதம் அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பம் கொடுக்கலாம். அது போக வருட வருடம் நம்மளுடைய மூதாதையர்களை மதித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை சிறப்பாக செய்யும் பொழுது மாந்தியினால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபடலாம். இது இல்லாம காசி கயா இங்க வந்து நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது இதுல இருந்து ஒரு சர்வ நிச்சயமான ஒரு நல்ல வாழ்வு நம்மளுக்கு அமையும். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.